ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து அப்போல்லாம் ஆர்டர் எடுக்கலான்ட்டு வந்து நிற்கிற டைமில் கார்னர் திரும்புகிற இடத்துல காவேரி வந்து ஒரு பையன் வந்து இடித்த உடனே காவேரி போய் அப்படியே கீழே விழுந்துடுதுங்க. விழுந்த உடனே காவேரி ரொம்ப பயந்து, ஐயோ எனக்கு ஏதோ ஆயிடுச்சு ஆயிடுச்சு, என்னம்மா ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற, உனக்கு எதுவும் அடியெல்லாம் படலைன்னும் போது, இல்லைங்க நான் மாசமாக இருக்கிறேன், என் பாப்பாவுக்கு ஏதாவது ஆகிடும்னா. ஐயோ அப்படியான்ட்டு உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாமே காவேரியை உட்கார வச்சு ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஒன்றும் ஆகலைம்மான்னு. சரி நீ ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாரு, ஒரு ஸ்கேன் எடுத்து பாருமானோடனே காவேரி இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தோன்னே, இல்லை உனக்கு ஒன்றும் ஆகலைம்மா, பேபி நல்லா தான் இருக்கிறாங்க, ஏன் நீ எங்கன்னா வெளியே வரும்போது உன் ஹஸ்பண்ட் கூட வரக்கூடாதுன்னு தெரியாதா, இன்னும் ஒரு 4 மாதம் கூட ஆகலை, இந்த மாதிரிலாம் கேர்லெஸ்ஸாலாம் இருக்கக்கூடாது காவேரி, ரொம்ப சேஃபாக இருக்கணும் புரியுதா போது அப்போ காவேரி சொல்லும், என் அக்காவுக்கு கொடுத்துருக்குற மாத்திரையே நான் சாப்பிட்றேன் மதுமா, அவங்க வேறு நீ வேறு, உன்னை செக் பண்ணி உனக்கு தனியாக.